வணக்கம். இன்னைக்கு நாம கென் பிளான்சார்ட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஒரு பெரிய மேலாண்மை சிந்தனையாளர் அவர்.
ஆமாம், நம்ம வழிகாட்டி வந்து மார்த்தா சி லாரன்ஸ் எழுதின Catch People Doing Things Right புத்தகம்.
சரி, பிளான்சார்ட்டோட வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான கதை. ஆனா அதை விட முக்கியம் அவர் கொண்டு வந்த தலைமைத்துவ கருத்துக்கள் இல்லையா?
நிச்சயமா. இந்த புத்தகம் வந்து அவரோட முழு பயணத்தையும் காட்டுது. ஆனா நம்ம நோக்கம் அந்த பயணத்துல இருந்து தலைமைத்துவம் பத்தின முக்கியமான விஷயங்களை, அதாவது அந்த முத்துக்களை எடுக்கிறது.
எப்படி அவர் தடைகளை தாண்டி ஒரு பாசிட்டிவான மக்களை மையமா வச்ச ஒரு அணுகுமுறையை உருவாக்கினார்னு பார்க்க போறோம்.
ஆமாம்.
சரி, அப்போ கதை எங்கிருந்து தொடங்குது? 1939ல பிறந்தார். சின்ன வயசுல எது அவர் அப்படி செதுக்குச்சு?
அவரோட அப்பா அம்மா தான் முக்கிய காரணம்னு சொல்லணும். குறிப்பா அம்மா டாரதி.
ஓ.
அவங்க அடிக்கடி சொல்வாங்களாம், யாரும் உன்னை விட உயர்ந்தவர் இல்ல, நீயும் யாரை விடவும் உயர்ந்தவன் இல்லை, கடவுள் குப்பைகளை உருவாக்கவில்லை, எல்லோரிடமும் ஒரு நல்ல முத்து இருக்கு, அதை தோண்டி எடு அப்படின்னு.
அடடா, என்ன ஒரு நம்பிக்கை! இது அவரோட பிற்கால பணிவுக்கும் அப்புறம் எல்லார்ட்டையும் திறமையை தேடுற குணத்துக்கும் காரணமா இருந்திருக்கு.
ஆமா, அது ஒரு அடித்தளம் மாதிரி.
அப்பா டெட் பத்தி, நேவல் அகாடமி, போர் வீரர், அவர்கிட்ட இருந்து என்ன கத்துக்கிட்டார்?
ஒழுக்கம், அப்புறம் விடாமுயற்சி. ஒரு தடவை பேஸ்பால் போட்டிக்கு கூட்டிட்டு போய் எனோஸ் ஸ்லாட்டர்னு ஒரு வீரரோட வேகத்தையும்.
ஓ, அந்த ஹசில்.
ஆமா, அதான். எதை செஞ்சாலும் முழுசா செய்யணும்னு. அப்புறம் ஸ்டான் மியூஷுவல்னு இன்னொரு வீரரோட மரியாதையும், எப்போ மத்தவங்கள மதிக்கணும் அப்படின்னு காட்டினாராம்.
அதாவது சின்ன வயசுலயே லீடர்ஷிப்னா பதவி இல்ல, அது நம்ம நடத்ததான்னு புரிய வச்சிருக்கார்.
கரெக்ட், அதுதான் பாயிண்ட்.
இதுவே ஒரு விதை மாதிரி இருந்திருக்கு. சரி, கல்லூரி வாழ்க்கை, கார்னல் யூனிவர்சிட்டி, ஸ்டூடெண்ட் லீடர், அதெல்லாம் எப்படி?
அங்கதான் வந்து மத்தவங்களோட சேர்ந்து வேலை செய்யறதுல அவருக்கு ஆர்வம் வந்திருக்கு. கரடின்னு ஒரு செல்ல பேர் கூட இருந்திருக்கு.
கரடியா? ஏன்?
எல்லோரையும் அரவணைச்சிட்டு போனதால. அப்புறம் முன்னாள் ஜனாதிபதி ட்ரூமனை சந்திச்சது ஒரு முக்கியமான அனுபவம்.
ஆமா, அது என்ன விஷயம்?
கஷ்டமான முடிவுகள் எடுக்கிறத பத்தி ட்ரூமன் ரொம்ப நேரடியா பதில் சொல்லியிருக்காரு. தலைமை பதவியை ஏத்துக்காதீங்க, கஷ்டமான முடிவெடுக்க விருப்பம் இல்லைன்னா அப்படின்னு சொன்னது அவருக்கு ஒரு பெரிய பாடமா அமைஞ்சது.
அதே கார்னர்ல தானே அவரோட மனைவி மார்ஜியை சந்திச்சார்.
ஆமா, அங்கதான். மார்ஜியோட குடும்பத்துக்கும் கார்னலுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. கென்னோட அந்த எனர்ஜி, குடும்பத்தோட பழகுற விதம், இதெல்லாம் மார்ஜிய கவர்ந்திருக்கு. 1962ல கல்யாணம்.
ஆனா படிப்பு முடிஞ்சதும் அவர் நினைச்ச மாதிரி போகலையே.
ஆமா, டீன் ஆகணும்னு ஒரு கனவு. ஆனா PhD applications reject ஆச்சு. அப்புறம் இடம் கிடைச்சாலும் அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ்ல நெகட்டிவா எழுதிட்டாங்க.
என்னன்னு?
கல்வியில ஆர்வம் இல்ல, பெரிய புத்திசாலி இல்ல, இந்த மாதிரி. இது ஒரு பெரிய அடிதான் அவருக்கு.
அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரே.
ஆமா, மிகப்பெரிய பின்னடைவு. ஆனா பாருங்க, இந்த தோல்விதான் அவரை வேறொரு பாதையில திருப்பி விட்டுருக்கு.
ஒருவேளை இது நடக்காம அவர் டீன் ஆகியிருந்தா நமக்கு தெரிஞ்ச கென் பிளான்சார்ட் கிடைச்சிருப்பாரான்னு தெரியல.
நீங்க சொல்றது சரிதான். இந்த நேரத்துல தான் பால் ஹெர்சிய சந்திக்கிறாரா?
கரெக்டா சொன்னீங்க. ஓஹியோ யூனிவர்சிட்டில ஹர்சி இவர் ஒரு கிளாஸ் எடுக்க சொன்னப்பதான் அடதே டீச்சிங்ல நமக்கு இவ்ளோ ஆர்வம் இருக்கேன்னு உணர்ந்தார்.
ஓ, அப்படியா?
டீச்சிங் செம்ம ஜாலியா இருக்கு அப்படின்னு நினைச்சாராம். ஹர்சியோட சேர்ந்துதான் அந்த புகழ்பெற்ற மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் புக்கும் அப்புறம் அந்த சிச்சுவேஷனல் லீடர்ஷிப் மாடலும் உருவாச்சு.
சிச்சுவேஷனல் லீடர்ஷிப், இது கென் பிளான்சார்டோட மிக முக்கியமான பங்களிப்பு இல்லையா?
இல்லையா? அதோட சாராம்சம் என்ன, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல் கான்செப்ட். அதாவது ஒரே மாதிரி லீடர்ஷிப் ஸ்டைல் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் செட் ஆகாது.
சரி.
ஒருத்தரோட குறிப்பிட்ட வேலைக்கான திறமை, அர்ப்பணிப்பு, இதெல்லாம், அதுக்கு டெவலப்மெண்ட் லெவல்னு பேரு, எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி லீடர் தன்னோட வழிகாட்டுதலையும் ஆதரவையும் மாத்திக்கணும்.
ஓஹோ.
சிலருக்கு நிறைய டைரக்ஷன் தேவைப்படும், சிலருக்கு சப்போர்ட் ஜாஸ்தி வேணும், சிலருக்கு ரெண்டுமே கம்மியா போதும். இதுதான் சிச்சுவேஷனல் லீடர்ஷிப் சுருக்கமா சொன்னா.
இது அப்போ இருந்த அந்த எல்லாருக்கும் ஒரே சட்டைங்கிற மேனேஜ்மெண்ட் ஐடியாவுக்கு எதிரா இருந்திருக்குமே.
நிச்சயமா புதுசா இருந்தது. சரி, ஓஹியோவுக்கு அப்புறம் அவரு யூமாஸ் ஆம்ஹர்ஸ்ட்க்கு போறார். அங்கதான் அந்த மந்திரம், catch people doing things right.
ஆமா, சரியானதை செய்பவர்களை பாராட்டுங்கள். அதேதான். யூமாஸ்ல ஒரு புதுமையான சூழல். டான் கேரு, யூனிஸ் பாரசி மாதிரி ஆட்களோட சேர்ந்து வேலை செஞ்சார். அங்கதான் எப்ப பார்த்தாலும் தப்பையே கண்டுபிடிக்காம ஒருத்தர் சரியா செய்யற விஷயத்த பாராட்டினா அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணலாங்கிற எண்ணம் வலுவாச்சு.
இது அவரோட தத்துவத்தோட மையமா மாறிடுச்சு.
ஆமா. ஆனா இதே நேரத்துல பர்சனல் லைஃப்லயும் சில பிரச்சனைகள். வேலைக்காக நிறைய பயணம், சகோதரி சாண்டியோட பிரச்சனை.
ஆமா, வெற்றிக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டியிருந்திருக்கு.
கண்டிப்பா. தொடர் பயணங்கள் குடும்ப வாழ்க்கைய பாதிச்சுது. சகோதரியோட இறப்பு அவரை ரொம்பவே பாதிச்சுது. ஆனா இந்த அனுபவங்கள்லாம் உறவுகளோட முக்கியத்துவத்தை அவருக்கு இன்னும் நல்லா உணர்த்தியிருக்கலாம்.
1976ல ஒரு பிரேக்குக்காக கலிபோர்னியா போறாங்க. அங்க நடந்த ஒரு YPO கருத்தரங்கு தான் சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கிற ஐடியாவை கொடுத்துச்சுன்னு படிச்சேன்.
ஆமா, அந்த YPO, அதாவது யங் பிரசிடென்ட்ஸ் ஆர்கனைசேஷன் மீட்டிங் தான். அங்க இருந்தவங்க உங்க ஐடியாஸ்லாம் சூப்பரா இருக்கு, நீங்களே ஏன் தனியா ஆரம்பிக்க கூடாதுன்னு கேட்டிருக்காங்க.
அதுதான் பிளான்சர்ட் ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது BTD உருவாக காரணம்.
ஆமா, யூமேஸ் நண்பர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு ட்ரீம் டீம் மாதிரி உருவாக்குனாரு. கம்பெனியோட நோக்கம் பாருங்க, நமக்கு பிடிச்சவங்களோட வேலை செய்யணும், மத்தவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஜாலியா இருக்கணும்னு.
இதுவே வித்தியாசமா இருக்கே, வழக்கமான பிசினஸ் கோல்ஸ் மாதிரி இல்ல.
ஆனா 1979 ரொம்ப கஷ்டமான வருஷம். அப்பா, அம்மா, சகோதரி, நண்பர்னு அடுத்தடுத்த இழப்புகள். இது அவரை எப்படி பாதிச்சது? அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காலம். ஆனா அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வந்தப்போ தன்னோட லட்சியத்துல இன்னும் தீவிரமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சார். வாழ்க்கை நிலையற்றது, செய்ய வேண்டியதை சீக்கிரம் செய்யணும்னு ஒரு உந்துதல் வந்திருக்கலாம்.
இதுதான் the one minute manager புத்தகம் வர்றதுக்கான சூழலா.
ஸ்பென்சர் ஜான்சனோட சேர்ந்து எழுதின அந்த புக்கு ஒரு புரட்சியே பண்ணிடுச்சு.
ஆமா, 1980ல ஸ்பென்சர் ஜான்சனை சந்திச்சது ஒரு பெரிய திருப்புமுனை. பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் கருத்துக்களை ரொம்ப எளிமையா ஒரு கதை மாதிரி சொல்லணும்னு நினைச்சாங்க.
அந்த மூணு ரகசியங்கள்.
ஆமா, ஒரு நிமிட இலக்குகள், ஒன் மினிட் கோல்ஸ், என்ன எதிர்பார்க்கறோம்னு தெளிவா சொல்றது. ஒரு நிமிட பாராட்டுகள், ஒன் மினிட் பிரைசிங்ஸ், சரியா செஞ்சா உடனே பாராட்டுறது. அப்புறம் ஒரு நிமிட கண்டனங்கள், ஒன் மினிட் ரெப்ரிமான்ஸ், தப்ப சுட்டிக்காட்டி சரி செய்யறது. இது அப்புறம் மறுசீரமைப்புகள்னு மாத்துனாங்க.
அவ்வளோ சிம்பிளா? ஆனா பப்ளிஷர்ஸ் யாரும் முதல்ல ஒத்துக்கலையேமே.
இல்ல, அதனால சொந்தமா வெளியிட முடிவு பண்ணி $41,000 கடன் வாங்குனாங்க.
அடேங்கப்பா, பெரிய ரிஸ்காச்சே.
ஆமா, ஆனா அவங்களுக்கு அந்த ஐடியா மேல நம்பிக்கை இருந்தது. சுயமா வெளியிட்டு அது ஹிட் ஆன அப்புறம்தான் வில்லியம் மாரோ பப்ளிஷர்ஸ் வந்தாங்க. $15 விலை, காசு வாபஸ் கேரண்டி எல்லாம் அப்போ ரொம்ப புதுசு.
நியூயார்க் டைம்ஸ் பெஸ்ட்செல்லர் ஆச்சு இல்லையா?
பயங்கர ஹிட்டு. ஆனா இந்த வெற்றி அவங்க கம்பெனி பிடிடிக்கு சில சிக்கல்களை கொண்டு வந்துருச்சு.
எப்படிங்கிறீங்க?
திடீர்னு தேவை அதிகமாயிடுச்சு, அதை சமாளிக்க முடியல, பணப்புழக்கத்துல பிரச்சனை. அப்போதான் கம்பெனிய ஒரு கட்டமைப்போட கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. கம்பெனியோட மதிப்புகளை, வேல்யூஸ வரையறுத்தாங்க. நெறிமுறை, உறவுகள், வெற்றி, கற்றல்னு.
அப்போ மதிப்புகள் தான் முடிவுகளை வழிநடத்தணும்னு சொன்னாரா?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாடமா அமைஞ்சுது.
இந்த சமயத்துல தான் சிச்சுவேஷனல் லீடர்ஷிப் மாடலை SLIIன்னு மாத்துனாங்களா? எதுக்கு அந்த அப்டேட்?
மொத மாடல்ல அந்த பணியாளரோட வளர்ச்சி நிலைகள், டெவலப்மெண்ட் லெவல்ஸ், அதுக்கேத்த லீடர்ஷிப் ஸ்டைல்ஸ், இதுல இன்னும் கொஞ்சம் தெளிவு வேணும்னு ஃபீல் பண்ணாங்க.
ஓஹோ.
SLAI வந்து கென் ட்ரியாசிகார்மி மத்தவங்களும் சேர்ந்து பண்ணது. இதை இன்னும் நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இன்னும் தெளிவா இருந்தது. ஏற்கனவே பாப்புலரான ஒன்ன மாத்துறது ஒரு சூதாட்டம் மாதிரி தான். ஆனாலும் Leadership and the One Minute Manager book மூலமா SLAI நல்ல ரீச் ஆச்சு.
இந்த காலகட்டத்துல அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில, குறிப்பா ஆன்மீகத்துல ஒரு தேடல் இருந்ததா புத்தகம் சொல்லுது.
ஆமா, 80களோட கடைசில நார்மன் வின்சென்ட் பீல், பாப் புஃபர்ட் மாதிரி ஆட்களோட தாக்கம் இருந்தது. சில பர்சனல், ப்ரொஃபஷனல் பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு ஆன்மீக மாற்றத்தை உணர்ந்ததா சொல்றார்.
அது அவரோட வேலையிலையும் தெரிஞ்சுதா?
நிச்சயமா. தன்னை கம்பெனியோட தலைமை ஆன்மீக அதிகாரி, சீஃப் ஸ்பிரிச்சுவல் ஆபீசர், அதாவது சிஎஸ்ஓன்னு சொல்லிக்கிட்டார்.
சிஎஸ்ஓ அப்படின்னா என்ன பொறுப்பு?
தினசரி வாய்ஸ் மெயில் மூலியமா கம்பெனியோட விஷன், வேல்யூஸ் இதெல்லாம் ஊழியர்கள் கிட்ட ஷேர் பண்றது. அந்த பீட்டர் ட்ரக்கர் சொன்ன மாதிரி கல்ச்சர் உத்தியே மதிய உணவிற்கு சாப்பிடுகிறது, Culture eats strategy for lunch. அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்து கம்பெனி கல்ச்சரை பலப்படுத்த முயற்சி செஞ்சார்.
இதனால தான் அந்த லீட் லைக் ஜீசஸ் அமைப்பையும் ஆரம்பிச்சாரா?
ஆமா, ஃபில் ஹோட்ஜஸோட சேர்ந்து.
இதே டைம்ல சேவக தலைமை, சர்வன்ட் லீடர்ஷிப் பத்தியும் அதிகம் பேச ஆரம்பிச்சாரு.
ஆம், ராபர்ட் கிரீன்லீஃப் ஐடியாஸ் அவரை ரொம்ப ஈர்த்தது. அதோட அடிநாதமே சிம்பிள் தான். லீடருங்கிறவர் முதல்ல தன் டீமுக்கு சேவை செய்யணும். அதிகாரம்ங்கிறதே மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் நம்பினார்.
இது வெறும் பேச்சா இல்லாம
இல்ல இல்ல, நடைமுறையிலயும் காட்டினார். ஒரு ஸ்டாஃபோட மனைவி விதவையானப்போ அவங்களுக்கு உதவினதுன்னு நிறைய உதாரணம் இருக்கு. லாபம்ங்கிறது கைத்தட்டல் மாதிரி என்பார். நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் அது, அதுவே இலக்கு கிடையாது.
இது பிசினஸ் உலகத்துல ஒரு வித்தியாசமான பார்வை தான். சரி, 2000க்கு அப்புறம் 911 தாக்குதல் மாதிரி விஷயங்கள் எப்படி கம்பெனியை பாதிச்சது?
911க்கு அப்புறம் கம்பெனிக்கு கொஞ்சம் கஷ்ட காலம். ஆனா கென் ஆட்குறைப்பு செய்ய மாட்டேன்னு சொன்னாரு. இது அவரோட வேல்யூஸ்ல அவர் எவ்ளோ உறுதியா இருந்தாருன்னு காட்டுது.
அப்ப எப்படி சமாளிச்சாங்க?
எல்லாரும் சேர்ந்து செலவை குறைச்சு வருமானத்தை கூட்ட வழிகளை பார்த்தாங்க. லீடர்ஷிப்ல இருந்தவங்க கூட சம்பள குறைப்பை ஏத்துக்கிட்டாங்க. அப்போ அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார், இதுல இருந்து மீண்டு வந்தா எல்லாரையும் ஹவாய் கூட்டிட்டு போறேன்னு. அதை செஞ்சும் காட்டினாரு.
ஆஹா, 2007ல காட்டு தீயில வீடு போச்சுன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஆனா அதுல இருந்து மீண்டு வந்ததோட நாம குடுக்கறது தான் நம்ம கிட்ட நிக்கோங்கிற ஒரு பாடத்தையும் கத்துக்கிட்டதா சொல்றாங்க. இழந்த பல பொருள்கள் அவங்க முன்னாடி மத்தவங்களுக்கு கொடுத்தது மூலமா திரும்ப கிடைச்சதாம்.
காரத்துக்கு ஏத்த மாதிரி அவரும் மாறிக்கிட்டே இருந்திருக்கார். ஒன் மினிட் மேனேஜர் புக்கை திருத்தி வெளியிட்டது, அப்புறம் பையன் ஸ்காட் கிட்ட லீடர்ஷிப்பை கொடுத்தது, கோவிட் சவால்களை சமாளிச்சது.
ஆமா, கோவிட் வந்தப்போ உடனே ஆன்லைன் பயிற்சிக்கு மாறி கம்பெனி தப்பிச்சது. அப்போ கென்ஷிப்னு ஒரு வேல்யூ பத்தி பேசினாங்க. அது இரக்கம், அன்பு, கருணை, நகைச்சுவையோட மத்தவங்களுக்கு சேவை செய்யறது. இதுதான் கென்னோட மொத்த தத்துவத்தோட சாரம் சொல்லலாம்.
அவருடைய நீடித்த தத்துவம்னு எதை சொல்லலாம் சுருக்கமா?
சில விஷயங்கள் திரும்ப திரும்ப வருது பாருங்க. வாழ்க்கை முழுசும் கத்துக்கிட்டே இருக்கணும். டீம் ஒர்க், நம்மள் யாரும் நம் அனைவரையும் போல புத்திசாலி இல்லை. தாராளமா இருக்கணும். பணிவு, யாரும் உன்னை விட உயர்ந்தவர் இல்லை. உறவுகளோட முக்கியத்துவம், எல்லாத்துக்கும் மேல அன்பே பதில் அப்படிங்கிறது.
தன்னோட புகழ பத்தி கூட அவர் பெருசா நினைக்கல.
ஆமா, இது எனக்கு கிடைச்ச ஆசீர்வாதம்னு சொல்வார்.
அந்த வாழ்வின் கோடு கான்செப்ட் ரொம்ப டச்சிங்கா இருக்கு. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன கோடு தான் வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதா வாழணும்னு சொல்றது.
சுருக்கமா சொன்னா கென் பிளான்சார்ட்டோட கதை தடைகளை தாண்டி பாசிட்டிவாவும் மனிதத்தை மையமாவும் வச்சு உலகமே எப்படி லீட் பண்ணுங்கிற முறைய மாத்துன ஒருத்தரோட கதை.
Situational leadership, SLI, one minute manager கொள்கைகள், சேவக தலைமை, மதிப்புகளோட முக்கியத்துவம், சரியா செய்யறவங்கள பாராட்டுறது, இதெல்லாம் தான் அவருடைய முக்கிய பங்களிப்புகள்.
இவ்ளோ பெரிய வெற்றி கிடைச்சும் அந்த பணிவையும் சேவ மனப்பான்மையும் அவர் விடாததுதான் அவரை தனித்துவமா காட்டுது.
நிச்சயமா இந்த கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. பிளான்சார்ட்டோட இந்த அணுகுமுறைகளை மத்தவங்களுக்கு சேவை செய்யறது, பாராட்டுறது, உங்க சொந்த மதிப்புகளை வரையறுக்கிறது, இது எல்லாம் உங்க வேலையிலயோ வாழ்க்கையிலயோ உங்க பங்கு எதுவா இருந்தாலும் நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. பிளான்சார்ட் சொல்றார், அன்புதான் தலைமைத்துவத்தோட கடைசி டெஸ்ட்னு. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான போட்டி நிறைஞ்ச உலகத்துல அன்புடனும் அக்கறையுடனும் வழி நடத்துறதுங்கிறது உண்மையிலே எப்படி இருக்கும்? அதை செய்ய முயற்சிக்கும் போது நீங்க என்ன மாதிரி சவால்களை சந்திக்கலாம்? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
கென் பிளான்சார்ட்டோட இந்த ஊக்கமளிக்கும் பயணம் மற்றும் கருத்துக்கள் பத்தின இந்த ஆய்வுல எங்க கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.